அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு வாயில் போட்டவொடனே நல்லா கரைஞ்சி போகிற மாதிரி பெட்டி கடையில் விற்கக்கூடிய 1 ரூபா பால்கோவா 10 மினிட்ஸ்க்குள்ளே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பெட்டிக்கடை பால்கோவா செய்கிறதுக்கு முதல்ல இது போல் ஒரு ட்ரே இல்லைன்னா தட்டு எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். சுற்றி எல்லா பக்கமும் கொஞ்சம் நல்லா நெய் தடவிக்கோங்க. இது மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். பட்டர் ஷீட் போட்டு இது மேலேயும் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். நான் இது வீட்டில் செஞ்ச நெய். நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் நான் நெய் செய்கிற வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு நெய் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை கப்பு நெய் சேர்த்து கொஞ்சம் நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அரை கப்பு நெய், ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு 3/4 கப்பு சுகர் எடுத்துக்கலாம். 3/4 கப்பு சுகரை மிக்சி ஜாரில் சேர்த்து சின்ன சின்ன ஏலக்காய் ஒரு 6 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் நல்லா பவுடர் ஆக்கிக்கலாம். சுகரை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதில் இந்த கோதுமை மாவு சேர்த்து ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா இதை வதக்கிக்கலாம். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா மைதா மாவில் செய்வாங்க. நான் மைதா மாவில் செய்யாமல் கோதுமை மாவில் செய்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கோதுமை மாவுக்கு பதில் மைதா மாவு கூட சேர்த்து நீங்கள் நல்லா இதை வதக்கிக்கலாம். ஃபாஸ்ட்டில் இல்லாமல் ஸ்டவ் கொஞ்சம் நல்லா ஸ்லோவில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இதில் நெய் இல்லாதது போல் தோணும். ஆனால் இது கொஞ்சம் நல்லா வதக்க வதக்க இதில் இருக்கக்கூடிய நெய்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், நெய் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்குது. முதல்ல உதிரி உதிரியாக இருந்தது, இப்போ பாருங்கள் கொஞ்சம் நல்லா மாய்ஸ்சரைசிங்காக ஆகிட்டே வருது. நீங்கள் ஸ்டோவை ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் எவ்வளோ ஸ்லோவாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஏற்கனவே கோதுமை மாவு சேர்க்குறோம் இல்லைங்களா, இதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ரௌனாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். பாருங்கள், நான் ஒரு 10 மினிட்ஸு நல்ல ஸ்லோவில் வச்சு நல்லா வதக்கிட்டேன். வீடியோ லென்த்தாக போகும் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா மாய்ஸ்சரைஸ் ஆகி நெய் பாருங்கள் கொஞ்சம் நல்லா வெளியே வர ஆரம்பிக்குது. நீங்கள் இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா நீங்கள் இது போல் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த சுகர் பவுடரை சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும்போதே இந்த சுகர் பவுடரை நம்ம சேர்க்கும்போது இந்த மாவோட இந்த சுகர் பவுட்ரு நல்லா உங்களுக்கு மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆகி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது ட்ரையாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த சுகரோட சூட்டோட இந்த மாவு சுகரோட கொஞ்சம் நல்லா சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வந்துடும். பவுடரும் மாவும் சேர்த்து கொஞ்சம் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவி வச்சுருக்கக்கூடிய இந்த ட்ரேயில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் அழுத்தி விட்டுருங்க. இந்த ஸ்பூனில் நல்லா நெய் தடவிட்டு இதை கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா அழுத்தி விடலாம். சூடாக இருக்கும்போது இது கொஞ்சம் நல்லா செட் ஆயிடும். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறி செட் ஆன உடனே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. உங்களுக்கு சீக்கிரமாக ஆறணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட கொஞ்சம் நேரம் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ சைடில் இது கொஞ்சம் நல்லா எடுத்து விட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் கவுத்துனிங்கன்னா இது போல் உங்களுக்கு நல்லா வந்துடும். பாருங்கள், பட்டர் ஷீட் போட்டதுனால நமக்கு ஈஸியாக எடுக்க வந்துருச்சு.
சப்போஸ் நீங்கள் தட்டில் ஏதாவது ட்ரேயில் செஞ்சுருக்கீங்க, பட்டர் ஷீட் போடல, நெய் கம்மியாக தடவிட்டீங்க, இது எடுக்க வரல அப்படின்னா நீங்கள் சூடாக இருக்கக்கூடிய கடாய் மேலேயோ இல்லை தவா மேலேயோ இது ஒரு 30 செகண்ட் வச்சுட்டு நீங்கள் கவுத்துனீங்கன்னா இது நல்லா உங்களுக்கு சூப்பராக அந்த பாத்திரத்தை விட்டு வெளியே வந்துடும்.
நம்ம பெட்டிக்கடை சைஸுக்கு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். பெருசாக வேணும்னா கூட இதை கட் பண்ணிக்கலாம். மாஷாலா, நம்ம ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே எவ்வளோ ஈஸியாக நம்ம பெட்டிக்கடை பால்கோவா செஞ்சிட்டோம் பாருங்கள். பாருங்கள், அன்ஈவனாக இருக்கக்கூடிய பீஸை நீங்கள் இது போல் சைடில் கட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அல்ஹம்துலில்லா, ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு நம்ம பெட்டி கடையில் விற்கக்கூடிய 1 ரூபா பால்கோவா எவ்வளோ ஈஸியாக நம்ம செஞ்சிட்டோம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.